மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மாறன் மாட்டுக்கு வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. சரி நம்ம மாட்டுக்கு வந்து கீழே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே இறங்கி வரப்போ வந்து, அப்பா நேற்று என்னப்பா ஓவராக வந்து சொல்லிக்கிட்டு இருந்த, காதலை பற்றி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரனே வந்து வம்பிழுக்கிற மாதிரி பேசுகிறாங்க. நம்ம மாறன் செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன இவன் நம்மக்கிட்டே வந்து போட்டிக்கு வந்து நிற்கிறான். ஏய் விட்றா விட்றா போடா, ஒன்று தெரிஞ்சால் தெரியும்னு சொல்லு, இல்லை தெரியலன்னா தெரியலன்னு சொல்லு, அது என்ன உனக்கெல்லாம் வந்து என்ன தெரிய போகுது அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து வள்ளி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஏன்டா இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க, என் அண்ணனை பற்றி உனக்கு என்னடா தெரியும், சும்மா ஆகுனா வந்து சப்போர்ட் பண்ண வந்துடுவியே, நேத்தி ஏதோ வந்து இருட்டில் வந்து நான் ராகவன் நினச்சி என்னடா அது பொண்ணுங்களோட மனசை புரிஞ்சிக்கவே முடியலங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கு போய் வந்து இவர் என்னென்னலாம் சத்தம் போட்டு பேசினார், என்னமோ இவர் காதலில் மிகப்பெரிய ஆளுங்கிற மாதிரியே பார்த்துக்கிட்டு இருந்தார். இவர் எல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து ஏன் அளவு யோசிச்சிருப்பாரா அப்படின்னு சொல்லும்போது, டேய் தேவையெல்லாம் பிரச்சனைக்கு போகாத, சரி வராது, அப்புறம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி வீரா வந்து சொல்கிறப்ப வள்ளி வந்து கடுப்பாயிட்டாங்க. என் அண்ணனை பற்றி உனக்கு என்னடா தெரியும், அவர் 80ஸ்ல எப்படியெல்லாம் தெரியுமா லவ் பண்ணியிருக்காரு, சும்மா பேசணும்னு பேசக்கூடாது வள்ளி, ஏதோ நியாயமாக பேசணும், இவராவது லவ் பண்ணுறதாவது, இவர் எப்போ பார்த்தாலும் வந்து அயன் பண்ண சட்டம் மாதிரி வந்து கடுப்பாக கோபமாகவே இருந்தா யாரு தான் லவ் பண்ணுவா? ஏய் காவேரி அம்மா இருக்காங்களா, ஆமாம் அவங்க எப்படி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்கிற, லவ் மேரேஜ், எங்கள் அம்மா வேணா லவ் பண்ணியிருக்கலாம், இவருக்கெல்லாம் என்ன தெரியும் லவ்வை பற்றி? ஏய் ராமச்சந்திரன் யாருன்னு தெரியலல்ல, அவர் சொடக்கு போட்டுட்டு சட்டையை இன் பண்ணிட்டு மாதம் வந்து அந்த காலத்தில் இறங்குனாருன்னா எத்தனை பொண்ணுங்க தெரியுமா வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட்டே வந்து சொல்கிறாங்க. வள்ளிமா வள்ளிமா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் போல இருக்கே, நீ வேற உங்கள் மாமனாரை பற்றி இப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா, சொன்னால் அப்புறம் நீங்கள்லாம் மதிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, வள்ளி எனக்கு இருக்கிற பேரை வந்து நீயே வந்து கெடுத்துருவ போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது என்னமோ ஒரு விஷயம் இருக்குது. ஏய் முதல்ல வந்து ராமச்சந்திரன் தான்டா நம்ம காவேரி அம்மாவை தேடி தேடி வந்து லவ் பண்ணாங்க, அதுவும் என்ன மாதிரி எல்லாம் சேட்டை பண்ணாங்க, நீங்கள்லாம் இந்த காலத்து பசங்கடா, எங்கள் அண்ணன் 80ஸ்லேயே வந்து கலக்கு கலக்குன்னு கலக்கியிருக்காப்புல, அதுவும் என்ன மாதிரி சேட்டை பண்ணியிருக்காருன்னு எனக்கு தான் தெரியும், இப்போ அவசியம் இதெல்லாம் சொல்லி தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து கேட்டோன்னே, அதெல்லாம் இல்லை சொல்லி தான் ஆகணும், கதையை கேட்குறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், அப்போ தானே எங்கள் பசங்களுக்கும் வந்து இந்த கதையெல்லாம் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அருமையாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம வீராவும். சரிண்ணே உன்னோட பெர்மிஷன் இருந்தால் வந்து சொல்லலாம், அண்ணன்கிட்ட வந்து சம்மதம் இல்லாமல் நானாக சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது, மாமா எங்களுக்காக நீங்கள் சொல்லாட்டாலும் பரவாயில்ல, அத்தை வந்து சொல்கிறதுக்காக வந்து காத்துட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு அவங்களையாவது சொல்ல விடுங்கிற மாதிரி கேட்டோன்னே, சரிம்மா சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, இந்த காலத்து ராமச்சந்திரன் இப்படி கோபமாக இருக்காருன்னா முழுக்க முழுக்க காரணம் அவர் வந்து இப்போ தனிமையாக இருக்கார். இன்னொன்று அவர் இது மாதிரி கண்டிப்பாக இருக்க வேண்டிய சூழ்நிலை அதுவாக வந்துருச்சு. ஆனால் அந்த காலத்து ராமச்சந்திரன் வந்து மாறன் எதுக்குமே கவலைப்படாமல் இருக்கானே, அதெல்லாம் யாரோட குணம்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, எல்லாம் என் அண்ணனோட குணம்தான், எதை பற்றியுமே கவலைப்படாமல் ஜம்முன்னு அவர் மாட்டுக்கு வந்து கிளம்புவாப்புல அப்படின்னு சொல்லி பெருமிதமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எனக்கு சாப்பாடெலாம் வேணான்னு சொல்லி ஃப்ளாஷ்பேக் சீனை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. காவேரி அம்மாவை நம்ம வீராவே வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க 80ஸில். அதே மாதிரி வந்து ராமச்சந்திரனுக்கு பதிலாக அந்த கேரக்டரில் மாறன் வர மாதிரியும் வீரா வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. வள்ளி அம்மா கதைக்களத்தை சொல்கிறப்ப, சூப்பர்மா ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தானே, அது ஒரு கிராமம்மா, அழகான கிராமம். ஆனால் எங்கள் அண்ணன் வந்து யார் பேச்சையும் கேட்க மாட்டாப்புல, எது செய்யாதன்னு சொல்கிறோமோ அதை தான் வீம்புக்குன்னு வந்து தேடி கண்டுபிடிச்சி வந்து செய்வாப்புல. பிரச்சனை நடக்கிற இடத்துக்கெல்லாம் வந்து முக்கியமாக வந்து நம்ம ராமச்சந்திரன் இருப்பாங்க. ஏன் தெரியுமா? அந்த காலத்தையே வந்து நாட்டாம பண்ண ஆரம்பிச்சிட்டாரா? ஏண்டா எல்லா பிரச்சனையிலையும் ஒருத்தர் கரெக்டாக இருக்க முடியுமா? பிரச்சனை பண்ணுறதே நம்ம ராமச்சந்திரன் தான் அப்படின்னு சொன்னோன்னே மாறனுக்கு ஆச்சரியமாக போயிடுச்சு அந்த இடத்துல. என்னப்பா அது, என்னோட மிகப்பெரிய சேட்டையெல்லாம் பண்ணியிருப்பா போல இருக்கே. வள்ளி என்ன வள்ளி இதெல்லாம் தேவையா? மாமா சும்மானே இருங்க, இப்போ தானே தெரியுது மாறன் ஏன் இப்படியெல்லாம் இருக்கான்னு. எல்லாம் வந்து மாமாவோட குணமா, இவன் என்ன மதிக்க மாட்டான் அப்பனா சரி ஏதோ ஒன்று சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் மாட்டுக்கு மாதம் வந்து கால் மேல் கால் போட்டுட்டு அப்படியே உட்காந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. மாறனுக்கு பொசுக்கு பொசுன்னு கோவம் வந்தால் கை நீட்டுறானே, இதெல்லாம் எப்படி வந்துச்சு? எல்லாம் வந்து என் அண்ணன் மூலியமாக தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து காலேஜுக்கு போகிறதுக்காக வந்து பஸ்ஸில் வந்து நின்றுட்டு இருப்பாப்புல. எங்கள் அண்ணனை சுற்றி 4-5 பேர் இருப்பாங்க. எல்லாம் ஒரு 10-15 பொண்ணுங்க வந்து எங்கள் அண்ணனையே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் ஒரு காலம் அப்படின்னு சொல்லும்போது, என்னது 10-15 பொண்ணுங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது, ஏன் நீ பெருசாக வந்து கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லுவ போல இருக்கே உங்கள் அண்ணனை பற்றி, டேய் அப்புறம் சொல்ல மாட்டேன் பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து ஒரு பஸ்ஸில் வந்து ஏறி நிற்கிறாங்க. ராமச்சந்திரன் அந்த பஸ்ஸில் ஏறிட்டாலே எல்லாருமே வந்து கரெக்டாக வந்து ஒவ்வொருத்தர் பின்னாடி வந்து கேப் விட்டு கேப் விட்டு நிற்பாங்க அப்படின்னு சொல்லும்போது காவேரி அம்மாவுக்கு வந்து யோசனையாக போச்சு, யார் இவங்க இப்படியெல்லாம் வந்து நிற்கிறாங்க, இது என்ன நம்ம வர வண்டியா இது அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஊர்லேருந்து ஒருத்தர் வந்து ஏறி இருக்கார், பேர் ராமச்சந்திரன் பேர். அவர் வந்து ஏறிட்டாருன்னே பசங்கள்லாம் வந்து சேட்டை பண்ணாமல் அமைதியாக தான் இருப்பாங்க. அப்படியா சொல்கிற அப்படின்னு சொல்லி நம்ம காவேரி அம்மா வீரா கேரக்டரில் வந்து அப்படியே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வீரா. உடனே வந்து என்னது டப்புன்னு வந்து சத்தம் கேட்டுருச்சு, யாராவது சேட்டை பண்ணியிருப்பாப்புல, அதனால தான் வந்து பொசுக்கு பொசுக்குன்னு கை நீட்டிடுவாப்புல, இனிமேட்டு எல்லாம் அப்படி தான். உடனே வந்து ராமச்சந்திரன் வந்து ஒருத்தரோட ஃபேன் போல இருக்குது, அதனால இவங்க பஸ்ஸில் ஏறிட்டாலே அந்த பாட்டு தான் வந்து ப்ளே பண்ணுவாங்க. என்னப்பா பாட்டெல்லாம் இப்படி போட்டுட்டு இருக்க, வேற பாட்டு ஏதாவது போடுப்பான்னு அப்படின்னு கூட்டத்தில் ஒரு வாய்ஸ் வந்து வருது. உடனே வந்து கம்பியை பிடிச்சிட்டு ராமச்சந்திரன் வந்து எட்டி பார்க்குறாங்க. அண்ணா நீங்களாண்ணே, தெரியாமல் போச்சு, போடட்டும் போடட்டும், இந்த பாட்டே வந்து சூப்பராக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதானா பார்த்தேன், சேட்டை பண்ணாமல் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து காலேஜுக்கு வந்து போகிறாப்புல. அப்படியே வந்து என்னப்பா அது, நம்ம வந்துட்டாலே வந்து ரொம்ப வந்து அமைதியாக இருக்காங்க, பார்த்து பார்த்து கடுப்பாக வருதில்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க, ராமச்சந்திரனோட ஃப்ரெண்டு. அப்போ தான் முதல்ல வந்து காவேரி அம்மாவை வந்து பார்த்துருக்காங்க ஒரு பஸ்ஸில். பார்த்ததுக்கப்புறம் என் அண்ணனுக்கு இத்தனை நாளாக வந்து யார் எந்த பொண்ணை பார்த்தாலும் அவங்களுக்கு பெருசாக வந்து லவ்வே வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எத்தனை பொண்ணுங்க தெரியுமா எங்கள் அண்ணனை வந்து லவ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் எங்கள் அண்ணன் யாரையும் லவ் பண்ணல, ஒரே பொண்ணை தான் லவ் பண்ணியிருக்காங்க, அது காவேரி அம்மாவை தான்.